எங்கள் தினசரி அப்பம். அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக் கடவது என்றார். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்துள்ளீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். எந்த காரியமும் உங்களுக்கு நடக்க வேண்டுமானாலும், உங்கள் காரியங்கள் உங்களுக்கு வாய்க்க வேண்டுமானாலும், நீங்கள் ஆண்டவர் மேல் உங்கள் விசுவாசத்தை வைக்க வேண்டும். மனிதர்கள் மேல் அல்ல, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும்போது அவர் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசம் அழியக்கூடிய பொன்னை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிறது. உங்கள் விசுவாசம் உங்களுக்கு புகழ்ச்சியையும் கனத்தையும் கொண்டு வரும். விசுவாசியுங்கள், உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.